ஜீவா ஹிஸ்ட்ரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்களை தான் இன்றைய நேர்காணலில் நாம் பேச இருக்கிறோம் ஐயா இப்போ நம்ம பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் இதெல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த விதத்தில் ரொம்ப முக்கியமானவராக உமர் முக்தார் இருக்கிறார் அவரை பலரும் முஸ்லீம் அப்படிங்கிற கான்செப்டில் பார்த்தாலுமே அவருடைய வரலாறு வாழ்க்கைன்னு எடுக்கும்போது ஒரு பாசிசத்துக்கு எதிராக ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடிய ஒரு வீரர் அதற்கு பிறகு யாரெல்லாம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் இந்தமாதிரி எதிர்த்து போராடினாங்களோ அதுக்கெல்லாம் ஒரு முன்னத்தி ஏறாக அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது உமர் முக்தார் யார் லிபியா அளவில் தெரிந்து கொள்ள வேண்டியவரா இல்லை சர்வதேச அளவில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நபரா ஒரு டீச்சருங்கிறாங்க ஆனால் கொரிலா யுத்தம் நடத்தினாருங்கிறாங்க எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு எப்படி யார் உமர் முக்தார் யார் உமர் முக்தாரை பொறுத்த வரைக்கும் அவர் லிபியாங்கிற நாட்டினுடைய விடுதலைக்கு போராடின ஒரு போராளி முதல்ல லிபியாவை பற்றி முதல் தெரிஞ்சுக்கிடுவோம் லிபியாங்கன்னா அது லிபியாங்கிற நாடு நிறைய அளவு என்ன அதில் மக்கள் எப்படி இருக்கிறாங்க என்று கேட்டால் பதினேழு லட்சம் சதுர கிலோமீட்டர் லிபியாங்கிறது அதாவது தமிழ்நாடு மாதிரி ஒரு அஞ்சு மடங்கு பெரிய ஒரு நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம வந்து பத்து கோடி பேர் இருக்கிறோம் அன்றைக்கி லிபியாவில் மொத்தமே ஏழு கோடி பேர் தான் இருக்கிறாங்க இடம் அதிகம் மக்கள் தொகை இடம் அதிகம் அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு எல்லாமே வந்து ஆப்பிரிக்காவில் நாலாவது பெரிய நாடு அதுதான் உலக அளவில் பதினாறாவது நாடாக இருக்கிறது அந்த நிலப்பரப்பில் ஒரு வளமான நாடு அது மாதிரி வந்து அது அண்டை நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு அல்ஜீரியா துனிஷியா அந்த பக்கம் எல் இருக்குது தெற்கில் நைஜர் இருக்கிறது எகிப்து எகிப்து வந்து கிழக்கு இருக்கிறது இப்படி உள்ள ஒரு ஆப்பிரிக்க கண்டத்துல உள்ள ஒரு நாடு தான் லிபியாங்கிறது லிபியாவுடைய மொழி வந்து லிபியன் அரபிக்னு அவங்க அரபு மொழி பேசுவாங்க வேற வேற மொழி ரொம்ப கம்மி சின்ன லிபியாவோட மொழியே அரபிக் தான் லிபியாவே அரபி மொழி தான் அரபி இல்ல லிபிய மொழின்னு ஒண்ணு கிடையாது அரபு தான் அரபு மொழி தான் ஆனால் அந்த அரபும் அரபு நாடு அரபு நாடு தான் ஆனா அரபு தான் அவங்களுடைய மொழி ஆனா அந்த அரபு வந்து எப்படி இப்ப அமெரிக்காவுடைய இங்கிலீஷுக்கும் பிரிட்டன் இங்கிலீஷுக்கு வித்தியாசம் இருக்கலை அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அரபு தான் அதனால சவுதி அரேபியாவுடைய அரபு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேறுபட்ட இலங்கை தமிழ் மாதிரி நம்ம பேசுறோம்ல அந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி வேறுபட்ட ஒரு மொழியாக இருக்கும் மொத்த மக்கள் தொகை வந்து ஏழு கோடிய நாற்பத்தாறு லட்சம் பேர் ஏழரை கோடி ஏழரை கோடி தான் மக்கள் தொகை அதிகப்படியானவங்க வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து முஸ்லீம்கள் முஸ்லீமில் அந்த சன்னி பிரிவு இன்னொரு ஒரு நாலரை தான் வேற பிரிவு முஸ்லீம் தான் அது கிறிஸ்தவர்கள் வந்து பாயிண்ட் ஃபைவ் அரை பெர்சென்ட் இருக்கிறாங்க முஸ்லீம் நாடு தான் முஸ்லீம் முழுக்க முழுக்க முஸ்லீம் நாடு தான் அது அறுபதாயிரம் பேர் மொத்தம் வந்து கிறிஸ்தவர்கள் இருக்காங்கிறாங்க எல்லா குரூப்பும் சேர்த்து வளத் பலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்ரோல் ஓட ரொம்ப ஜாஸ்தி இயற்கை எரிவாயும் ஜாஸ்தி அதுக்கு தான் போய் ஒவ்வொரு நாடுகளும் அதை கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க ஓகே ஆனால் சவுதி அரேபியா மாதிரி ஒரு வளமான நாடா அது லிபியா பார்க்க பாக்கப்பள்ள இந்த ஆதிக்கத்தில் அடிமை நாடாகவே இருந்துருந்து அவங்க காலத்தில் எப்படி இருந்து அப்புறம் கடாபி காலத்தில் வந்து அப்புறம் அவனையும் விட்டு இந்த மாதிரி இந்த நாட்டை செதைக்கிறாங்கள வல்லரசுகள்னால அதனுடைய வளம் இல்லாமல் இருக்குது இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகி வருது அரசாங்கத்துடைய வருவாயில் வந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வந்து பெட்ரோலியத்தின் மூலமாக தான் கிடைக்கிது அவ்வளோ வருமானம் உள்ள ஒரு செழிப்பான ஒரு நாடு மன்னராட்சியாக மக்களாட்சியா இப்போ மக்களாட்சி அப்போ வந்து அந்த மாதிரி இருந்த ஒரு நாட்டில் இப்போ லிபியாவுடைய அரசியல் வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரைக்கும் துருக்கியின் கீழே உஸ்மானிய பேரரசுங்கிறமில் ஓட்டமன் பேரரசு துருக்கி ஆதிக்கத்தில் இருந்தது அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முந்நூற்றறுபது ஆண்டு அப்போ முந்நூற்றி அறுபது ஆண்டுகள் துருக்கியுடைய நாடாக தான் இருந்துச்சு துருக்கியுடைய ஒரு மாநிலம் அந்த மாதிரி இருந்தது அதை பத்தொம்போதாம் நூற்றாண்டில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இத்தாலி வந்து பல நாடுகளை ஆக்கிரமிக்கிறதுக்கு இறங்குறாங்க முதல் உலகத்தையே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அது ஒரு கட்டம் முடிஞ்சு போச்சு ரோமானிய பேரரசுன்னு சொன்னால் ஒரு ஐநூறு ஆண்டுகள் அசைக்க முடியாத இயேசுக்கு முன்னாடியே இருந்து அசைக்க முடியாத சக்தியாக இருந்து பிறகு நலிஞ்சிட்டாங்க பிறகு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க தங்களுக்குள்ள ஓரளவுக்கு பலத்தை உண்டாக்கிட்டு இந்த ஆப்பிரிக்க நாடுகளை கைப்பற்றணும் அப்படின்னு பத்தொம்போதாம் நூற்றாண்டில் தான் ஐரோப்பிய நாடுகள்லாம் போய் ஒவ்வொரு ஆப்பிரிக்க நாடாக இது கைப்பற்றுறாங்க அந்த மாதிரி இருக்கும்போது தான் துருக்கியிடம் இருந்து லிபியா போர் செஞ்சு இத்தாலி படை அனுப்பி போர்ஸ் யுத்தத்தின் மூலமாக வந்து லிபியாவை கைப்பற்றுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் லிபியாவை வந்து இத்தாலி கைப்பற்றுகிறாங்க அப்படி கைப்பற்றும் பொழுது அப்போ வந்து முசோலினி கிடையாது கைப்பற்றும் போது இருபத்தி ரெண்டில் தான் அங்கே அந்த கைப்பற்றி இருபத்தி ஒன்றில் கைப்பற்றுறாங்களா இன்னொரு பத்து வருஷம் கழித்து தான் முசோலினி ஆட்சிக்கு வர்றாரு இத்தாலிக்கு இத்தாலி வந்து முசோலினி அதிபராக இருப்பதற்கு முன்னாடியே அதை வந்து லிபியாவை கைப்பற்றிடுறாங்க ஆனால் கைப்பற்றின பிறகு அவங்க மத ரீதியான ஒரு அடக்குமுறைகள் வந்து அதிகமாக செய்கிறாங்க அதாவது இஸ்லாமுக்கு எதிராகவே செய்யணுங்கிற மாதிரி ஏன்னா இத்தாலியுடைய இது வந்து அந்த கிறிஸ்துவ மதத்தை தூக்கி பிடிக்கிறது தான் அவங்களுடைய அடிப்படையான கொள்கை உலக நாடுகள்லாம் அவங்க முதல் ஆட்சி பண்ணும்போது அப்படி தான் செஞ்சாங்க அதனால தான் உலகத்துக்கு வாட்டிக்கன்னு அங்கே தானே இந்த உலக உலகத்துக்கு தலைமை அங்கே தானே வச்சுருக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு தனி நாடாகவே கொடுத்து அதை என்ன செஞ்சுருக்காங்க அவங்களோட ஒரு பகுதியை கொடுத்து அங்கீகரிக்கிறாங்க அந்த மத ரீதியான ஒரு பார்வையில் ரொம்ப ஒரு அடக்குமுறை வந்து இத்தாலி மக்கள் மீது அவிழ்த்து விடுறாங்க ஆட்சியும் கைப்பற்றிக்கிறாங்க அது அவங்களுக்கு பிடிக்கலை இத்தாலி மக்களுக்கு இத்தாலியை பொறுத்த வரைக்கும் சூஃபிகள்னு சொல்லக்கூடிய சனுஸுங்கிற ஒரு பிரிவு தான் அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருமே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம் சொன்னோம்ல அவங்க எல்லாருமே யாருன்னு கேட்டா சனூஸ்ங்கிற சூஃபி கொள்கை உள்ளவங்க சூஃபி கொள்கை உள்ளவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா சண்டைக்கு போக மாட்டாங்க ஒரு சாப்டா இருக்கு பாடல்கள் பாடுவாங்க பாடல்கள் பாடுவாங்க அப்படி மாதிரி செய்வாங்க அந்த உலகப்பட்டு எல்லாம் குறைக்கணும் இப்படிங்கிற மாதிரி ஒரு டைப்ல ஒரு சாமியார் மாதிரி டைப்பில் வாழக்கூடிய மக்களை தான் சூஃபிம்பாங்க அந்த சூஃபி பிரிவு வாழ்க்கை வந்து எதையுமே எதிர்க்க மாட்டாங்க அவங்களே கொந்தளிக்கிற அளவுக்கு கொடுமை ஜாஸ்தியாகுது வேறு ஒரு பிரிவு இருந்தால் பரவாயில்லை சண்டைக்காரன்னு சொல்லிவிடலாம் இவங்க சண்டையை விரும்பாத ஒரு மத பிரிவில் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இருக்கிறத செய்கிறாங்கன்னா அந்த அடக்குமுறையில் ரொம்ப பெரிய அடக்குமுறை செய்கிறாங்க லட்சக்கணக்கானவரை கொள்கிறாங்க குழந்தைகள் பெண்கள்லாம் கொள்கிறாங்க ஒரு லட்சம் பேரை கொண்ட முகாமில் போய் அடைக்கிறாங்க எதிர்த்து எல்லாம் ரொம்ப கொடுமை நடந்தவொன்று தான் அப்போ உமர் முக்தார் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் அவர் பிறக்கிறார் பிறந்து என்ன செய்கிறாருன்னா அவர் மத குருவுக்கு அந்த சூபி பா சூபி பாடம் இருக்குல்ல அதுக்கு படித்து அந்த பாடத்தை வந்து மாணவர்களுக்கு போதித்து உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார் அந்த சூஃபியில் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இவரும் தானா இவரும் சூஃபி தான் உமர் முக்தார் ஒரு சூஃபி அவர் சூஃபி தான் சூஃபியில் தான் உருவாகிறார் சூஃபி கொள்கையை தான் படித்தாரு அதுதான் அந்த மாணவர்களுக்கு போதிக்கும் செஞ்சார் சூஃபியில் ஒரு ஒரு மதராசா ஆசிரியர் மதரசா ஆசிரியர் மதரசா ஆசிரியர் தான் அது மதரசாவில் இந்த சூஃபி கொள்கையை போதித்த ஆசிரியர் தான் அந்த சூஃபிகளுக்கு அந்த சியான்னு சொல்ல அவங்களுக்கும் ஒரு அடிப்படை ஒற்றுமை என்னன்னு கேட்டால் அந்த ம தலைவருக்கு அப்படி கட்டுப்படுவாங்க ஷியாக்கள் இப்படி வந்து தான் சொன்ன மறு பேச்சு இல்லைன்னு கட்டுப்படுறாங்களோ அது மாதிரி இவங்க என்ன செய்வாங்கன்னா சூஃபில வந்து சேகு முக்கியமான ஒரு ஆழத்தை குருநாதர்னு பரல அந்த குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கிட்டாங்கன்னா அவர் என்ன சாகுண்டோ சாவுவாங்க சாகுவாங்க அப்படி ஒரு குரூப்பில் இருந்ததுனால தான் இவங்களால் அதை செய்ய முடிஞ்சு அந்த சூஃபி கொள்கையில் இருந்ததுனால சூஃபியுடைய தலைமை வந்து இவங்களை இத்தாலி எதிர்க்கிறாங்க எதிர்த்தவன் என்ன செய்கிறாங்கன்னா சூஃபி மக்கள் ஒன்றா திரண்டுவாங்க அதாவது ஒரு ஒரு கட்டளையின் கீழே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அவங்க இருந்ததுனால இவர் வந்து இவருடைய ஐம்பதாவது வயசுல தான் என்ன செய்கிறாருன்னு அப்போ தான் க கைப்பற்றுறாங்க இவருடைய ஐம்பதாவது வயசில் தான் அந்த இத்தாலி வந்து இதை கைப்பற்றுறாங்க கைப்ப லிபியாவை கைப்பற்றணும் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொசோலினி வந்து இத்தாலி கைப்பற்றின பிறகு அவர் கண்ட்ரோலில் வந்துடுது அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் கைப்பற்றும் போது அங்கே யார் ஆச்சு இத்தாலியில் வேற ஒருத்தர் இருந்தாரு இவருங்க இல்ல இவர் இல்ல முசோலினி இல்ல முசோலினிக்கு அவருக்கு முந்தின ஒரு ஆட்சி இருந்தாங்க அவங்க போன பிறகு முசோலினி ஆட்சிக்கு வந்தது இருபத்தி ரெண்டுல தான் ஆனா அந்த கொடுமைகள் வந்து முசோலினியை கொண்டு ஆரம்பிக்கல அது அவ கைப்பற்றுறது அதில் விளங்குதல இன்னொரு நாட்டு போய் அவங்கள்ட்ட அந்த ஆதிக்கம் செலுத்தணுங்கிற ஒரு எண்ணம் உடையவர்களாகத்தான் இத்தாலி இருந்திருக்கிறாங்க அதுல முசோலினி வந்த பிறகு முசோலினி சர்வாதிகாரி கொடுங்கோலன்கிற பேர் வந்ததே இந்த லிபியாவில் அவன் பண்ண அட்டகாசத்தினாலையும் அவனுக்கு கொடுங்கோலங்கிற ஒரு சர்வாதிகார பேரை வந்து ஹிட்லர் முசோலனி கொடியவர்கள் சொல்லும்போது ஹிட்லர் முசோலனிங்கிறாங்க அந்த பேர் வந்தது காரணமே இவர் இத்தாலியில நடத்தின அந்த வெறியாட்டம் தான் அந்த அளவுக்கு வெறி பிடித்தவராக இருந்தவனா என்ன செய்யறாருன்னு கேட்டா இவர் வந்து இவங்களை எதிர்ப்பதாக இருந்தால் நவீன ஆயுதங்களை வைத்திருக்கிறாங்க படம் வச்சிருக்கிறாங்க நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை அதுவும் சுவிசிஷ்டாந்தத்தில் உள்ளவங்களுக்கு வந்து எந்த ஒரு தயாரிப்பும் அவங்கள்ட்ட இருக்காது ஒரு இயக்கம் கட்சி ஒண்ணுமில்லாம இருந்தவங்க இப்ப எதிர்க்கிறதா இருந்தா நம்ம அதுக்கு வந்து வழிமுறையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொரியில்லா முறையை அவர் என்ன இருக்கா எடுத்துக்கொள்றாரு கொரியில்லா முறை எடுக்கிறதுக்கு என்ன இருந்தாட்டா அந்த நாட்டினுடைய அமைப்பு மலைப்பகுதிகளும் மறைந்து கொள்ள மறைந்திருந்து தாக்குதல் மறைந்து தாக்குதல் மலை நிறைய மலைகள் இருக்கும் இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் போய் என்ன செய்ய ஒளிஞ்சிருந்து என்ன சேர்ந்து தாக்குறது அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா நம்ம இவங்களை வந்து எதிர்த்து நிற்கிறது நேருக்கு நேரம் சண்டை போட முடியாது திடீர்னு வர வேண்டியது அவன் இரநூறு வருவான் ஒரு இருபது பேர் வந்து என்ன சேன கூட்ட வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க இவங்க இரநூறுவா காலி ஆயிடுவான் நின்று தாக்கு பிடிக்கிறது இல்லை அடிச்சு தாக்கி விட்டு வரைந்து விடுவார்கள் மறுபடி இன்னொரு இடத்துல குறி வச்சு தாக்குவாங்க இந்த முசூலின் படையை வந்து நேருக்கு நேரு போர்க்களத்துல சந்திக்காம மறைந்து இருப்பார்கள் அவனை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு வந்து தாக்குவாங்க அப்படின்னு சேதத்தை ஏற்படுத்துவாங்க இவங்க பத்து பேர் இருந்துகிட்டு அவங்க நூறு பேரை க சாவடிச்சுருவாங்க ஆனால் பத்து பேர் எஸ்கேப் ஆயிருவாங்க இவங்க எங்க இருந்து வர்றாங்க என்னன்னு தெரியாது அந்த அந்த அமைப்புகள்லாம் இவங்களுக்கு புரியலை இத்தாலியர்களுக்கு இப்ப எப்படி இந்த பாலஸ் பாலஸ்தீனத்தில் சுரங்கத்தில் இருந்துட்டு செய்கிறாங்களோ அந்த மாதிரியான மறைவிடங்கள் வழியாக என்ன செய்யறாங்கன்னா அவங்க அவருக்கு போராடுறாரு போரான்னா டீச்சரா இருந்த வரைக்கும் எப்படி ஆயுத பயிற்சி உடனே வந்தது அது அந்த நாட்டு விடுதலைன்னு வரும்போது அது அப்படித்தான் தயாரி ஆச்சரியனா அது இவர் வந்து ஒரு மத குருவாவும் இருக்கிறாரு அது சூர்ஃபி சிந்தனையிலவர் இருக்கிறாரு எங்க போய் ராணுவ பயிற்சி எடுத்து ஆச்சரியமா இருக்கு திடீர்னு இல்லை கொடுமையை பார்த்த பிறகு நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லும் பொழுது அத அதுக்கு உந்த திட்டமிட்டு தி திரட்டுறாங்க அதாவது எதோ கத்துக்கிறாங்க படிச்சோறங்க நாடுகளுக்கு சென்றோ கூட கத்துருக்கலாம் ஆனால் வந்து அவருடைய எல்லாமே அவருடைய தயாரிப்பு தான் அந்த அவருடைய சிந்தனை சிந்தனை எல்லாமே இது ஆனால் அவர்களுக்கு நிகரான ஆயுதம்லாம் இவங்கள்ட்ட கிடையாது அதிகபட்சமாக இவங்கள்ட்ட வந்து வெடிகுண்டு தான் அந்த அவங்க டேங்கரில் வருவாங்க வெடிகுண்டு வீசி காலி கொண்டு ஓடி போயிடுவாங்க இவங்களும் ஒரு பிறங்கி வச்சுக்கிட்டு போறதுக்கு தான் ஆயுதங்கள் ஒரு வெடிகுண்டு வந்து என்ன செய்யலான்னு கேட்டால் யாருமே தயாரிக்கலாம் இந்த இந்த காலத்தில் வந்து அந்த ஜலட்டினும் அந்த இதுவும் கிடைச்சின்னு சொன்னால் டெட்டன் லெட்டர் ஜெலட்டீன் ரெண்டு தானே வேணும் அந்த ரெண்டு இருந்தால் யார் வேண்டாலும் என்ன செய்யலாம் வெடிகுண்டு தயாரிக்கலாம் அந்த வெடிகுண்டுகளை தயாரித்து வைத்துக்கொண்டு அவன் வர்ற பாதையை மறித்து என்ன செய்வாங்கன்னா தாக்குவாங்க பெரும் சேதத்தை ஏற்படுத்துவாங்க ஓடி போயிடுவாங்க அந்த மாதிரி வந்து இருபது வருஷம் அந்த மாதிரி போட்டு நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் பத்து வருஷம் போராடி இருக்கிறார் ஆனால் அவரை வந்து பிடிக்கவும் முடியல பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க எங்கே இருக்காருன்னு தேடி வர்றாங்க வர்ற இடத்துல கொரில்லா படை மாதிரி மரித்து என்ன செய்வாங்கன்னா காலி பண்ணி அந்த மாதிரியாக இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நடந்த குர்தாபியா போர்னு ஒரு ஒரு தடவை தான் நேருக்கு நேரம் சந்திச்சுருக்குறாங்க இந்த இத்தாலி படையை வந்து இவங்க குரில்லாவாக தயாரிக்கப்பட்ட நேருக்கு நேரம் சந்தித்து ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க அவங்களெலாம் பெரிய பீரங்கியை வச்சிக்கிறாங்க இவங்கெல்லாம் வெடிகுண்டத்துக்கு வீசுகிறாங்க இதுதான் போர் இதில் மாத்திரம் நாலாயிரம் இராணுவத்தினரை காலி பண்ணுறாங்க படு தோல்வியாக இத்தாலி ராணுவம் ஓட்டம் எடுத்துருச்சு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நடக்கிறது அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பச்சை மலைன்னு ஒரு பகுதி இருக்குது அந்த பச்சை பச்சை கலரா இருக்கும் போல இருக்குது அந்த மலை அந்த பச்சை மலை பகுதியில் வந்து கொரில்லா போர் மூலமாக பல தாக்குதல் ஒரு தாக்குதலில் இரநூறு முந்நூறுவா அடிச்சிக்கிட்டே இருப்பாங்க அந்த பகுதியில் தான் ஒமர் முக்தார் இருக்கான்னு இவங்க தேடி போகிறாங்க தேடி போனவனையெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க கொரில்லா முறையில் காலி பண்ணுறாங்க இதே மாதிரி வந்து ஒரு ஒரு தாக்குதலில் இரநூறு இத்தாலியர்களை காலி பண்ணிடுவாங்க ஒருத்தன் தான் போவான் இரநூறு இத்தாலியரை காலி பண்ணிடுவான் அந்த மாதிரி செஞ்சவுடனே மொத்த இழப்புன்னு அந்த போருடைய மொத்த இழப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு பன்னெண்டாயிரம் பேர் தான் அவங்களுக்கு முப்பதாயிரம் பேர் இத்தாலி தரப்பில் வந்து இழப்பு இராணுவத்துக்கு இழப்பு முப்பதாயிரம் பேர் இவங்களுக்கு கொரில்லா முறை தானே இவங்க வந்து அதிகமாக சேதம் வராது இவங்களுக்கு மொத்த இழப்பு வந்து பன்னெண்டாயிரம் பேர் தான் ஆனால் பொதுமக்களில் எழுபதாயிரம் பேர் கொண்டுருக்குறாங்க பொதுமக்கள்னு பார்த்திங்கன்னா லிபியா மக்களை எழுவதாயிரம் பேரை கொலை பண்ணியிருக்கிறான் ஆனால் இராணுவம் போராளிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இழந்திருக்குறாங்க அது ரெண்டு மடங்குக்கு மேலே அவனுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க கடைசியில் என்னாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இத்தாலி என்ன செய்யுதுன்னா அவருடைய சமரச பேச்சுக்கு விடுறாங்க ஓ சமரச பேச்சு உமர் முத்தார்ட்டே என்ன செய்கிறாங்கன்னா பகிரங்க அலைங்க நமக்குள்ளே பேசி என்ன செய்வோம் இந்த சண்டை இல்லாத நிலையில் நம்ம சும்மமாக போய்க்கிருவோம் அதாவது நீனா ஆட்சியில் இருந்துக்க உனக்கு கப்பம் வாங்கிட்டு வாங்கிட்டுருக்குறோங்கிற டைப்பில் தான் சமரசங்கிறது சமரச பேச்சுக்கு வந்து வர்றாங்கன்னா அப்போ எவ்வளோ இறங்கி இருக்கிறாங்கன்னு பாருங்கள் அவங்க ஜெயிக்க முடியலை அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சமரச பேச்சுக்கு வந்து அவர் அழைப்பு கொடுக்கும்போது சமரச பேச்சுக்கு வரமாட்டேன்னு போது நாட் அவுட் வெளியேறு உன்னை நாட் விட்டு வெளியேற்றுக்கு தான் நாங்கள் போராடிட்டுருக்குறோம் உங்ககிட்ட சமரச பேச்சு நடத்துவதன் மூலமாக உன்னுடைய ஆக்கிரமிப்பை நான் நியாயப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அதனால தான் அவரை தூக்கி பாராட்டுறாங்க இவ்வளோ இந்த சமரச பேச்சு வந்து ஆட்சியில் பங்கு தர்றோம் உங்கள் எங்களுக்கு அடங்கி நீங்கள் ஆட்சி பண்ணுங்கன்ற அளவுக்கு அவன் வரும்போது கூட அவர் அதுக்கெல்லாம் பண்ணிக்கலை நான் வந்து உன்னை விரட்டுறதான் என்னுடைய நோக்கம் அப்படின்ட்டு சொல்கிறாரு அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அந்த இவங்க அந்த விரட்டிக்கிட்டு வரும்போது குதிரையில் போயிட்டு இருக்கும்போது எடறி விழுந்துடுற குதிரை சரி விழுந்தவொன்னே காயம் பட்டு அவரை ஓட முடியலை அவருக்கு ம் அப்போ தான் பிடிக்கிறாங்க அந்த இத்தாலி படை வந்து பிடிச்சிருக்கு குதிரையில இருந்து விழுந்ததுனால குதிரை ஒட்டகத்திலும் போவாங்களோ அங்கே ஒட்டம் கிடையாது பாலைவனம் கிடையாது ஒட்டகம் இருக்கும் ஆனா போருக்கு வந்து குதிரை தான் குதிரை தான் இவர் குதிரையெல்லாம் போறார் குதிரையில குதிரை பயிற்சி குதிரை குதிரை ஏற்றத்துல நல்லா கத்துருக்கிறார் அவர் அந்த குதிரையில தான் அவருடைய மொத்த போர்களுமே என்ன செய்யணும் குதிரையெல்லாம் ஒரு இடத்துக்கு போவார் அவங்களுடைய கொரிலாக்களை குதிரையில தான் வருவாங்க அந்த குதிரையில இருந்து கீழே விழுந்ததில் உடனே எந்திரிச்சு அவர் ஓட முடியலை அப்போ இத்தாலி படை வந்து சு சுற்றி வளைச்சிடுறாங்க வளைச்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல வந்து முப்பத்தொன்று செப்டம்பர் பதினாறு வந்து அவரை தூக்கிலிடுறாங்க லிபியாவில் வச்சு ஒரு பொதுவான பொது இடத்துல தூக்கிடுறாங்க தூக்கில் எடுக்கும்போது அவர் கேட்குறாங்க நீ வந்து சரண சரணடைஞ்சிரு அதை தூக்கிலிடுறது என்பது வந்து நான் சரணடைகிறான்னு தோல்வி ஒப்புக்கொள்றது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அவ தூக்குல போடுறப்பட உறுதியாயிட்ட கூட சரண்லாம் அடைய மாட்டேன் ஒன்னு இல்லை வீரமரணம் தான்ட்டார் தூக்குல போடுறதை விட்டு அவங்க விடுவது விடுவிக்க தயாரா இருந்தாங்க நான் தோத்துட்டோன்னு ஒப்புக்கொண்டு எங்க ஆட்கள் ஆயுதத்தை கீழே போட சொல்றோம்னு சொல்லணும் எங்களுடைய ஆட்கள் வந்து ஆயுதங்களை கீழே போட்டுருவாங்க நாங்க வந்து எங்களுடைய தோல்வி ஒப்புக்கொள்றோம் நீ ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா சரண் அர்த்தம் தானே சரண் அடைதல் சரணடைய முடியாதுன்னு சொல்லிட்டு வீரமரண அடைஞ்சிட்டாருனீங்க அப்ப சரணுடைய வெற்றியல்ல வீர மரணம் முழங்கி நினைஞ்சிட்டாருன்னா அவரு போராடிட்டார் இவரு தூக்கள போடப்பட்ட பிறகு அப்ப எங்களுக்கு எதிராக இருந்த அந்த வீரியம் குறைஞ்சிருச்சு ஆனா இவர தூக்களிட போடும்போது சர்வதேச அளவுல எதிர்ப்பு வந்துச்சுன்னு சொல்றாங்க ஏன்னா அவர் வயது ஏதோ எண்பது வயது கிட்ட ஆயிருக்கும் அது எழுவது வயசு எழுபது வயது தூக்கலிடும் ஆனா வயதிகத்தை கணக்கில் கொண்டாது நீங்க தண்டனையை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி சர்வதேச விட அழுத்தம் வந்ததாலாம் சொன்னாங்க மனித அமைப்புகள்லாம் கடுமையா விமர்சனம் பண்ணதாலா சொல்றாங்க ஒரு அப்படி என்ன பார்க்கல அப்படி இருக்கலாம் அவர் சொல்லி என்ன அதனால கூட அவங்க என்ன சரணடைன்னு சொல்லிடு ஆமா ஏன்னா வயசு காரணம் காட்டி நீங்க சரி எல்லாம் சரி அவருக்கு அவரே கிட்டத்தட்ட

எழுபது வயசு சண்டை போடுற அளவுக்கு வலிமை சண்டை போடுற வலிமையாக இருந்திருக்காரு உடலை கட்டு நல்லா வச்சுருந்துருக்காரு அதனால வந்து இவங்க வந்து அவ சரணடைகிறத கேட்டாங்க அது முடியாதுன்னொன்று தூக்கில போட்டாங்கன்னு வைங்களேன் அதுக்கப்புறம் என்னாச்சு என்று கேட்டால் அப்படியே அந்த சுதந்திர போர் வந்து அப்படியே மங்கிருச்சு ஒரு தலையோனை இழந்த பிறகு அந்த மாதிரி அவர் மாதிரி வழிகாட்டுதல் யாரும் இல்லாதனால இத்தாலிக்கு எதிரான அந்த இதில் அங்கங்கே சின்ன சின்ன எதிர்ப்புகள் தான் இருந்துச்சு தவிர அதான் ஜனநாயக மாதிரியான எதிர்ப்புகள் மாறிட்டாங்க இந்த இந்த இவர் மாதிரி வழிமுறைகள் நம்மளுக்கு முடியாது அப்படிங்கிற அளவில் வந்துருச்சு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டால் ரெண்டாம் உலகப் போர்ல வந்து ஹீட்லரு இவங்கெல்லாம் தோத்துடுறாங்க ரெண்டாம் உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் இவங்க கையில் தான் இருக்குது இது லிபியா வந்து இத்தாலி கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறது உமர் முக்தார் கொல்லப்பட்டு முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று அதுக்கு பிறகு ஒரு பதினாலு ஆண்டுகள் வந்து இவங்க கையில் தான் ஆட்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ நாற்பத்தஞ்சில் வந்து இரண்டாம் உலகப் போரில் வந்து ஹிட்லரு முசோலி இந்த குரூப்லாம் தோக்குறாங்க ஹிட்லர் முசோல் இந்த குரூப்லாம் தோத்த ஒரு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க கையில் இருந்த இத்தாலியை வந்து இத்தாலி போயிரும்ல இத்தாலி போயிட்டு இருந்தால் லிபியாவும் போயிரும்டா அவங்க தோத்துட்டாங்கன்னு சொன்னால் இத்தாலியிலையும் அவங்களுடைய ஆதிக்கம் போயிடும் இந்த ஜெயிச்ச அணிகள் எடுத்துக்கொள்வார்கள் அதே மாதிரி இத்தாலி எந்தெந்த நாட்டை பிடிச்சி வச்சுருந்தானோ அங்கேயும் அவங்களுடைய வலிமை இல்லாமல் போயிடும் அந்த வகையில் லிபியாவை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஃப்ரெஞ்சு ஒரு பகுதியை போய் பிடிச்சிக்கிட்டவன் இவங்க இல்லைன்ற உன தோ உலகப் பொருளை தோற்ற உடனே பிரெஞ்சு படைகள் ஒரு பகுதியை லிபியாவுடைய ஒரு பகுதியை பிடிச்சிக்கிட்டான் பிரிட்டன் என்ன செய்கிறான்னு அவங்க ஒரு பகுதியை பிடிச்சிக்கிட்டான் கொஞ்சோண்டு தான் லிபியான் இருக்கிறது இந்த இத்தாலியை விட்டு போன பிறகு இத்தாலி தோற்ற பிறகு அது மூணு பிரிவாக ஆக்கப்பட்டு ஒரு பிரிவு பிரிட்டன்ட்டையும் ஒரு பிரிவு பிரெஞ்சுகிட்டையும் ஒரு பிரிவு லிபியாங்கிற பேரிலையும் சின்னதாக இருந்தது அப்போ இந்த மாதிரி இருந்த ஒன்று செய்கிறாங்கன்னா இப்போ ஐநா ஐநாவில் இது பிரச்சனையை கொண்டு வர்றாங்க நம்ம லிபியாவை வந்து ஒரே நாடு அது அதை மற்றவங்க கையால் வந்து துண்டு போடுவது ஏற்றுக்கிற முடியாது அது தனி நாடாகத்தான் என்ன செய்யணும் இருக்க வேண்டும்னு சொல்லி ஐக்கிய நாடு சபையில் பேசி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு அந்த தீர்மானம் கொண்டு வர்றாங்க ஐநாவில் எப்படி தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி முதல் தேதி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி முதல் தேதிக்கு முன்னாடி லிபியா வந்து முழு நாடாக சுதந்திரம் அடைய வேண்டும் யாரெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கீங்களோ விட்டுருணுங்கிறாங்க பிரிட்டனு என்ன செய்வீங்க நீங்கள் வெளியேறிட்டு இப்போ லிபியா லிபியாவுக்குள்ளே விட்டுட்டு போயிடணும் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்சு கைப்பற்றினாங்கள்ல அவங்கள விட்டு விலகிடணும்னு தீர்மானம் போட்டு கெடு விதிக்கிறாங்க நாற்பத்தி ஒம்பதுல தீர்மானம் மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கெடு கொடுக்குறாங்க ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி பிறந்த உடனே ஜனவரி ஃபர்ஸ்ட் டேல வந்து லிபியா தனி நாடாகத்தான் இருக்கு அது முழு நாள் கைப்பத்து நாட்கள்லாம் நீங்க எல்லாம் வெளியேறணும்னு அதுக்கு ஏற்றுக்கிட்டாங்க பிரிட்டனும் ஏற்றுக்கிட்டாங்க பிரெஞ்சும் ஏற்றுக்கிட்டாங்க அப்போ ஐநா வந்து கொஞ்சம் வலிமையாக இருந்துச்சு இப்போ இப்போ ஃபார்மாலிட்டியை அரிக்க உருவாங்க உருவாயிருக்கு அதனால அதனால கொஞ்சம் அதுக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு அவங்க கை சொல்ல கேட்ட என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் டிசம்பர் இருபத்தி நாலு ஜனவரி தான் கேடு டிசம்பர் இருபத்தி நாலு அன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா லிபியாவில் வந்து கிங் இதிரிஸ்ன்னு ஒருத்தர் ஒரு பிரபலியமான ஒரு ஆள் இருக்கார் அது அந்த இவருக்கு பிறகு போராடிட்டு இருந்த ஒரு போராளி இவர் அளவுக்கு போராடணும் கிடையாது அந்த கிங் இதிரீஸ்ங்கிற ஒரு தலைமையில் லி லிபியா தனி நாடாக ஆனது என்று சொல்லி இவங்க ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க பிரிட்டனும் போயிடுறாங்க ஃப்ரெஞ்சும் போயிடுறாங்க அப்போ கிங் இதிரீஸ் என்ன செய்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி லிபியா தனி நாடாக சுதந்திரம் பெற்ற நாடாக இனி இயங்கும் நான் தான் அதுக்கு அதிபராக இருக்கிறேன் அவர் அறிவிக்கிறார் அவர் அறிவிக்கிறார்னு அவரை அறிவிக்கலை ஐநாவுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் ஐநாவோட அங்கீகாரத்தோடு அவர் அறிவிக்கிறார் ஐநாவோட அங்கீகாரத்தை ஏற்றுக்கொண்டு தான் பிரிட்டனு ஃப்ரெஞ்சுலாம் அதை விட்டு வெளியேறிட்டாங்க வெளியேறி முழுசாக இத்தாலி இத்தாலிகையில் எப்படி இருந்துச்சோ அதே அளவு இத்தாலிகை இத்தாலி ஆதி ஆதிக்கத்தில் எந்தளவுக்கு லிபியாக இருந்துச்சோ அந்தளவு லிபியா வந்து தனி நாடாக என்ன செஞ்சாங்கன்னு அறிவித்தாங்க அன்றைங்கிலேருந்து இன் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு தனி நாடாக தான் இருக்கிறது இடையில என்னச்சாங்கன்னா அது லிபியா அந்த கடாபி விஷயத்துல வச்சா தனி விஷயம் கடாபியை காலி பண்ணிட்டு செஞ்ச விஷயம் இருக்குது அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி இருந்துக்கிட்டு இருக்குது அப்போ இதுதான் இந்த லிபியாவுடைய உமர் முக்தார் வரலாறு உமர் முக்தாருடைய வரலாறு அதிசயப்படுற விஷயம் என்னன்னு கேட்டால் அவர் அவர் வந்து போராளிகள் அவர் அவருடைய அப்பம்பாட்டன்மார்களோ இராணுவத்திலையோ எதுலேயுமே அந்த மாதிரியான துறையில் இருந்தவங்க கிடையாது அவங்க சூபிசம் ஆன்மீகம் தொழுக நோன்பு இப்படி உள்ள விஷயங்கள்ல இருந்த ஒரு கூட்டமாக இருந்தாங்க அவர் எப்படி இதை போராடினார் என்பது ஒரு அதிசயமான ஒரு விஷயமா இருக்கு ஒன்றாவது ரெண்டாவது இவ்வளவு வல்லரசா இருக்கிற இத்தாலி எதிர்த்து போடுறதுக்கு ஆயுதங்கள் இப்படிங்கிறது நமக்கே விட சொல்ல முடியல ஆமா அவர் எப்படி ஆயுதங்கள் வெளிநாடுகள் இருந்து உதவி வந்துருச்சா அது எந்த மாதிரி வாங்குனாங்களா சில பேர் எதிரி உதிரிக்க நண்பன் கொடுத்துருப்பாங்க அது வரலாற்றில் அவருக்கு நம்ம கிடைக்கல ஆனால் கண்டிப்பாக ஆயுதங்கள் இல்லாமல் போரிட்டு இருக்க முடியாது ஆயுதங்கள் தான் தாக்குறாரு துப்பாக்கி தானே துப்பாக்கி குண்டுகள் அந்த மாதிரி பீரங்கி அந்த மாதிரி எல்லாம் வேற நாட்டுக்காரங்க பயிற்சி அந்த கண்டிப்பா அப்படி வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அதுக்கு வந்து அது ரெக்கார்டா இல்ல இந்த நாட்டுக்காரங்க இதுக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவதற்கு ரெக்கார்டு இல்ல அப்ப அந்த மாதிரி இருந்ததுனால அவரு அது அவர் இப்படி செஞ்சாருன்னு ஒரு ஆச்சரியமா இருக்கு அது போக அவருடைய இந்த வயசு களத்துல இறங்கும் போது அவருக்கு அம்பது வயசு சாவது எழுபது வயசு வயசு ஒரு வயசானதுக்கு அப்புறம் தான் அவரு இளைஞர்ல இருந்து ஒரு போராளிய வரல அம்பது தான் எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு எழுவது வயசுல இறந்து போயிடுறாரு எழுவது வயசு வரைக்கும் அதை இருபத்தஞ்சு வயசுடைய அந்த வீரியத்துடவே நின்று என்ன செய்யறாருன்னா குதிரை ஏறி சவாரி பண்றாரு ஒவ்வொரு இடத்துக்கும் மின்னல் மாதிரி பறந்து போறோம் வயசுல குதிரையில ஏறதையே கஷ்டமாச்சு கஷ்டமாச்சே அவர் பேருக்கு மூட்டு வலி இருக்கோ ஆமா அவர் இதுல முடிச்சு ஏறுறதுக்கே ஏறதே ஜம்ப் பண்ணி தானே ஏற முடியும் அது அந்த மாதிரி எல்லாம் ஒரு தண்ணி திரகாத்தமா வச்சிருந்திருக்காரு போர் குதிரையில நல்லா உயரமா ஆளு பலமால இருக்கும் வச்சிருப்பாங்க அதனால அவர் வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் ஒரு ஒரு வல்லரசு எதிர்த்து போகிறதா இருந்தால் பெரிய பேக்ரவுண்ட் இருக்குன்னு அவசியம் கிடையாது மன உறுதி கொள்கை உறுதி இருந்துச்சுன்னு சொன்னா யாரும் எதிர்த்து நிக்கலாங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணமா அதுதான் எடுத்துக்கிறாங்க அது மாதிரி வந்துக்கிட்டு வெலை போக மாட்டேங்கிறார் கடைசி வரைக்கும் அவர் தன்னை காப்பாத்திக்க நினைச்சார்னு சொன்னா லிபியாவுக்கு அதிபராக இருந்து அவனுக்கு கப்பம் கட்டிட்டு இருக்கணும் அந்த சமரசத்துக்கு இருபத்தொம்போதில் ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் அந்த இவருக்கு அதிபராயி ஒரு கைப்பொம்பு மாதிரி இருக்கலாம் கைப்பொம்பு மாதிரி இருக்கலாம் இருந்தாலும் ஆட்சி கையில இருக்கும்னு போயிருந்தா தாப்பு அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஒரு அந்த எதிர்பார்ப்பு மாறிடுவாங்கல்ல இவருக்கு குழந்தைகள் மனைவி எல்லாம் இருக்கிறாங்க அந்த டீட்டெயில் நான் எடுக்கல போர்ல எதுவும் ஈடுபட்டாங்களா இல்ல இல்ல அந்த கண்டிப்பா அவர் வந்து ஐம்பது வயசுங்கும் போது இவரு கல்யாணம் பண்ணி வகுப்பு வாழ்க்கையில் உள்ளவரத்தான் இருப்பாரு அந்த டீட்டெயில் நான் எடுக்கல கிடைக்கல ஆனா இருக்கு அந்த அந்த கண்டிப்பா அவருடைய குடும்பத்தை பத்தி இருக்கு இருக்கும் அப்ப இந்த ஒரு ஆச்சரிய ஆச்சரியமான விஷயத்துல என்னன்னு கேட்டா இவர் எப்படி வந்து இவ்வளவு பயிற்சி எடுத்து நின்றாருங்கிறது ஒண்ணு இந்த கொள்கை உறுதிக்கு தான் எல்லாரும் முன்னுதாரணங்கிறாங்கல்ல எழுபது வயசாகும் கூட ஒரு கடைசி வரைக்கும் தூக்க மேடையில் நின்றுகிட்ட கூட ஒரு வார்த்தை சொன்னா விடுதலை நேர் சந்திக்க அழைச்சிட்டு போயிருப்பாங்கல்ல அழைச்சிட்டு போய் சந்திச்சதாகலாம் அந்த எழுதி வச்சிருக்கிறாங்க என்ன உரையாடல் உரையாடல் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கற்பனையாக கூட குறை சொல்லுவாங்க அதை சந்திச்சிருக்கிறாங்க அது மாதிரி வந்து அவர்கிட்ட ஒரு பல வகையில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க அவர் அழைச்சிட்டு போயெல்லாம் விச நடத்திருக்கிறாங்க அவர் எதுக்குமே பண்ணிய மாட்டேன்ட்டார் அப்போ அந்த லிபியா விடுதலை ஆவதற்கு போராடின ஒரு போராளிங்கிற வகையில் எல்லாருமே இது பண்ணுறாங்க ஆனால் அந்த விடுதலையின் மூலமாக அவர் விடுதலை கிடைக்கல அவருடைய போராட்டத்தின் மூலமாக லிபியா விடுதலை பெறலை விடுதலை பெற்றது காரணம் வந்து உலக பொருளை அவங்களுக்கு தோற்று போன காரணத்தினால பலவீனப்பட்டாங்க ஹிட்லர் முசோலினி குரூப் வந்து பலவீனப்பட்டாங்க பலவீனப்பட்ட பிறகு இத்தாலியும் போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு உண்மை எல்லா நாடுகளுக்கும் கீழ் நிலைக்க இறங்கிட்டாங்க அன்னைக்கு அதனால தான் இதை விட்டு மற்ற நாடுகள் அப்படிங்கிட்டு லிபியாவை ஒரு சுதந்திர நாடா பிறகு ஆக்குனாங்களே தவிர உமர் முக்தாருடைய போராட்டத்தின் மூலம் அது வரல அந்த அவர் இருக்கிற வரைக்கும் தலைமை தாங்கி நடத்தினாலும் லட்சியத்தை அவர் வெற்றி பெற முடியலை நகர்த்திருக்காரு நடத்தி இருக்கிறாரு அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு இரு ஆண்டுகள்ல சுதந்திரம் பெற்றால் கூட இவருடைய போராட்டத்துடைய தொடர்ச்சி இருக்குன்னு தொடர்ச்சி கண்டிப்பா ஆனா தொடர்ச்சி இருந்த மாதிரி தெரியல இவருக்கு அப்புறம் வந்து அப்படியே மலிங்கிருச்சுன்னு தான் சொல்றாங்க வரலாறுல அந்த போர்க்குணம் வந்து இவர் இவர் ஒரு உண்மையான ஆர்மியா தான் இருந்திருக்காரு உண்மையன் ஆர்மி தான் இருந்திருக்காரு அவர் போனொருள் ஆள் அப்படி இருப்பாங்கல்ல இவர் இல்லாட்டி இன்னொரு ஆள் இவர் இல்லாட்டி இன்னொரு ஆள்னு சொல்லி இப்படி ஒரு அடிப்படையில் யாருமே இருக்கலை ஆனால் லிபியாவில் ஆனால் இன்றைக்கி வரையும் முக்தாருங்கிறது ஒரு பெரிய போர் வீரராக கொண்டாடுறாங்களே ஆமாம் கொண்டாடுறாங்க லிபியாவில் லிபியா மக்கள் இன்னைக்கு மதிக்கிறாங்க உலகம் போராம அவரை மதிக்கிறாங்க உமர் முக்தார் அது போராளிகளுக்கு உதாரணம்னு சொன்னால் உமர்முக்தாருங்கிற அளவுக்கு அவரை மதிக்கிறாங்க அது மதிக்கிற காரணம் என்னென்னு கேட்டால் அந்த இந்த அதிசயமான தன்மைகள் தான் ஒரு வயசான காலத்தில் செஞ்சது பெரிய வல்லரசுகளை வெறுங்கையை வச்சுக்கிட்டு சண்டை போட்டதுன்னு சொல் சொல்கிற அளவுக்கு நிலையில் இருந்தாங்க வெறுங்கையை வச்சுக்கிட்டு சண்டை போடுற நிலையில் இருந்த ஒரு குழு வந்து செஞ்சாங்க அது போக சூஃபிசத்தில் இருந்து அவர்கள் எப்படி டைவெர்ட் ஆகி வந்தாங்கிற பெரிய ஆச்சரியமாக இருக்குது சூஃபிசம்ங்கிற அந்த அந்த சிறுமாலையும் எதுக்கும் போக மாட்டாங்க சண்டைக்கு போக மாட்டாங்க சூஃபிசம் வந்து அப்படியே சண்டையெல்லாம் செய்யக்கூடாது நம்ம பொறுத்துக்கிட்டு போயிடணும் இந்த கண்ணத்தை காட்டணும் அந்த கன்னத்தை காட்டி அப்படிங்கிற ஒரு டைப்பில் பேசக்கூடியவங்க சூஃபியல்கிறது அந்த சூஃபி சித்தாந்தத்துலேருந்து அந்த அந்த சமூசுங்கிற கூட்டமே சூபிகள் தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்காங்களே லிபியாவுல இப்ப எப்படி இருக்காங்கன்னு தெரியல அந்த உமர் முக்தாருடைய காலத்துல அப்படி இருந்துச்சு அதுக்கு பிறகு கடாபி வந்த பிறகு நிறைய மாத்தினார் அந்த அந்த கொள்கையெல்லாம் நிறைய மாத்தி அமைச்சாருன்னு வைங்களேன் அவர் ஒரு புக்கெல்லாம் எழுதி நான் தான் இதான் வேதம்னு சொல்லி எல்லாம் மக்கள்கிட்ட ஒரு தவறான வழிகாட்டினார் அது மாதிரி அது மாதிரி செஞ்சார் அதனால இந்த அந்த தரை அந்த சூபிசம்ங்கிறது இல்லாமல் போயிருக்கும்னு நினைக்கிறேன் அவருடைய காலத்துல ஆனா இவரு காலத்துல வந்து அந்த தான் இருந்துச்சு கண்டிப்பா உமர் முக்தாரோட காலத்துல சூமிஷம் தான் இருந்துச்சு அதனால இந்த இத்தாலிய எதிர்த்த அந்த வீரம் வந்து பாராட்டத்துக்கு தான் அது முசோலினி போன்ற நினைக்கிறது கொடியோர்களை எதிர்த்துலாம் நிற்கிறதுலாம் உண்மையில உமார் முக்தாரை எப்படி புரிஞ்சுக்கணும் அந்த உலகத்துல ஒரு ஆதிக்கத்துக்கு எதிரா கடைசி காலத்துல வயோதிகத்துல தூக்கு மேட்டில நிக்கிற வரையும் உறுதியா இருந்த ஒரு ஒரு மாவீரனா அவரு இருந்திருக்காரு சர்வாதிகாரம் எவ்வளவு சூழ்ந்த போதும் அதிகாரம் எவ்வளவு வலிமையாக இருந்த போதும் நம் எவ்வளோ வெறுங்கையாக இருந்தாலும் கொள்கை லட்சியத்தோடு போராடணுங்கிறதுக்கு உமரம் சார் வந்து ஒரு உதாரணமாக இருந்திருக்காருங்கிற அவருடைய வரலாறு ரொம்ப நம்ம மக்களுக்கு புரியும்படியே எடுத்து சொல்லியிருக்கீங்க முக்கிய நன்றி